நமது நாட்டு இந்திய இராணுவத்தினருக்கு ஒரு முஸ்லீம் உணவு வழங்குவதைத்தான் நம்ம இந்த படத்தில் பார்க்குறோம். இது மாதிரியான செய்திகள்லாம் வந்து மீடியாக்கள் அதிகமாக வெளியிட மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு முஸ்லீம்கள் பற்றிய ஒரு எதிர்மறையான எண்ணத்தை தான் உண்டு பண்ணணும். மோடி அரசாங்கம் அதுக்கு தான் வந்து காசை அள்ளி இறைக்குது. எந்த வகையிலையாவது முஸ்லீம்களை ஒரு பேட் இம்ப்ரெஷனை கொடுத்து அதன் மூலம் இந்துக்களுடைய ஓட்டை அவர்கள் ஆதாயம் அடையணும். அதுதான் அவர்களுடைய மெயின் ரீசனு. ஆனால் இங்கே பாருங்கள், உண்மையிலேயே வந்து நமக்கு வந்து எதிரிகள் வந்து மோடியும் அமித்ஷாவும் தானே ஒழிஞ்சு நமது இராணுவத்தினர்கள் நம்ம நாட்டை காக்கக்கூடியவர்கள். அவர்களை வந்து நாம் வந்து எந்த அளவு மதிக்கணுமோ அந்த அளவு நம்ம மதிக்கணும், அந்த அளவு அதிகமாக மதிக்கணும் நம்ம இந்திய இராணுவத்தை. ஏன்னா அவர்கள் அங்கே வந்து நம்ம எல்லையில் வந்து காவல் காக்கலைன்னாக்க நாம் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது நம்ம நாட்டில். ஏன்னா வெளிநாட்டுக்காரன் எந்தெந்த வகையிலெல்லாம் நமக்கு இடைஞ்சல் கொடுக்கணுமோ அத்தனை வகையிலெல்லாம் பண்ணிகிட்ருக்கானுங்க. நம்ம இந்திய நாடு முன்னுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக அமெரிக்காவிலேருந்து எல்லாருமே பிளான் பண்ணிலாம் செய்கிறானுங்க. பாகிஸ்தானை தூண்டி விட்டு அதன் மூலியமாக எல்லா வேலைகளும் பண்ணிகிட்ருக்கிறானுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம உள்ளுக்குள்ளேயே இப்போ தான் பிரதம மந்திரி சொல்கிறாரு, உள்ளுக்குள்ளேயே நமக்கு எதிரிகள் இருக்கிறான் அப்படின்ட்டு. அந்த எதிரி வேறு யாருமே இல்லை, மோடி அமித்ஷாவும் தான். ஏன்னா சொந்த நாட்டு மக்களை வந்து என்றைக்குமே வந்து நீங்கள் அந்நியனாக பார்க்க ஆரம்பிச்சிங்கனாக்க அந்த நாடு உருப்படாது என்றைக்குமே. ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றுறாங்க அப்படிங்கிறதுக்காக அவர்கள் இந்த பூர்வீக குடிகள், இங்கேயே இருக்கக்கூடிய, இங்கேயே பல இந்த உலகம் உருவானதுலேருந்தே இருக்கக்கூடிய அந்த மக்கள், அவர்கள் இன்றைக்கு சனாதனத்தை வெறுத்து போய் முஸ்லீமாக மாறி இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த மக்களை வந்து எப்படியாவது வந்து ஒரு தவறான எண்ணத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி செய்கிறாங்க. அங்கே பாருங்கள், அந்த ஒரு இஸ்லாமியர் நம்ம இராணுவத்தை கூப்பிட்டு, ஏன்னா இராணுவத்திற்கு உணவு தான் மெயின், எல்லா இடங்களையும் உணவு கிடச்சிடாது. நல்ல ஒரு திடமான உணவு, ஆரோக்கியமான உணவுகள் கிடைக்கணும்னா அந்தந்த ஊரில் உள்ள மக்களே சமைச்சு கொடுத்தாங்கனாக்கா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் வந்து அந்த முஸ்லீமை செய்கிறாரு. இது வந்து உண்மையிலேயே நாட்டுப்பற்று, இராணுவத்தின் மேலே உள்ள பற்று, மொழிப்பற்று, இதெல்லாம் முஸ்லீம்களுக்கு இருக்காது அப்படிங்கிறது மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணப்பட்டு வருது. அதெல்லாம் தவறுங்கிறத இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் வந்து வெளிக்காட்டுது.
இதை வந்து அதிகமான மீடியாக்களும் வெளியில் கொண்டு வராது. முஸ்லீம்களை பற்றி ஒரு நல்ல விஷயங்கள் ஏதாவது நடந்தாக்க அதை கொண்டு வராது. எவனாவது ஒருத்தன் இப்போ முஸ்லீம் பேர் தாங்க குண்டு வச்சான், இல்லை ஏதாவது தவறு பண்ணான்னா உடனே அது வந்து ஹைலைட்டாக வரும். அதான் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, நாம் வந்து யாருமே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டே கிடையாது. முஸ்லீம்கள் இங்கே இந்திய முஸ்லீம்கள் நியாயத்தின் பக்கம் நிற்கணும், அவ்வளோதான். அது பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் சரி, நியாயம் யார் பக்கம் இருக்குதோ அதை வந்து நம்ம பார்க்கணும் முதல்ல. அதே சமயத்தில் இப்போ வந்து நாடு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாட்டு தலைமை இப்போது போர் நடக்கிற டயத்தில் நாட்டு தலைமை என்ன சொல்கிறதோ அதுக்கு நம்ம கட்டுப்படணும், வேறு வழி இல்லை. ஆனால் அதுக்காக அவர்கள் செய்த தவறுகளை வந்து நம்ம மூடி மறைக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்கள் செய்த தவறுகளையும் நம்ம சுட்டி காட்டணும். இந்த பெஹல்காம் தாக்குதல் நடக்காமல் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா அங்கே வந்து தீவிரவாத தாக்குதல் நடக்க போகுதுங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சதுனால தான் மோடி தன்னுடைய பயணத்தை ரத்து பண்ணுறார். அங்கேருந்து சவுதி அரேபியாவுக்கு ஓடுறார் திடீர்னு. அப்போது தன்னுடைய உயிருக்கு ஆபத்துங்கிறப்ப பயந்துட்டு ஓடுறவர் மக்களின் பாதுகாப்புக்கு ஏன் கவனம் செலுத்தலை? இப்போ பாருங்கள், காஷ்மீரில் இப்போ போர் ஸ்டார்ட் ஆகிடுச்சா நேற்றுலேருந்து. இப்போ அவன் அங்கேருந்து பாகிஸ்தானி அடித்த அடியில் இப்போ 2 இளம் தளிர்கள் வந்து கருகி போச்சு. இப்போ இதுக்கு வந்து யார் பொறுப்பேற்கிறது? பாகிஸ்தானின் குண்டுகளால் நம் நாட்டின் குழந்தைகள் வீரமரணம் அடைந்தனர். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்சில் பாகிஸ்தான் ஷெல் தாக்குதலில் சோயா மற்றும் ஜெயின் இறந்தனர். இருவரும் சகோதரர்கள். சோயாவுக்கு 12 வயசு, ஜெயினுக்கு 10 வயசு. பாருங்கள், எத்தனை கனவுகளோடு அவங்களுடைய பெற்றோர்கள் இருந்திருப்பாங்க. 2 பேருமே அவுட்டு. இப்போ இது வந்து ரெண்டாவது பாகிஸ்தானிகள் சிவிலியன் டார்கெட் பண்ணுறான். ஏன்னா அவனுக்கு வந்து வேறு வழி இருக்காது. அவன் ஒரு சின்ன நாடு, நம்ம நாடை போட்டி போடணுண்டாக்க இது மாதிரியான வேலைகளை செஞ்சு நமக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணால் தான் அவனுக்கு அந்த மக்களை சமாளிக்க முடியும். அதனால் வந்து இது வந்து வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். இது மாதிரியான பொதுமக்கள் இந்த போருன்னு வந்துட்டாக்கவே இதில் வந்து நியாய அநியாயங்கள்லாம் பார்க்க மாட்டானுங்க, அது யாராக இருந்தாலும். அது மாதிரி இப்போ வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் இப்போ 2 பேரும் அவன் அடித்ததுக்கு இங்கேருந்து நம்மளும் அடிச்சிட்டோம், அதோடு முடிச்சுக்கிட்டு பேசாமல் ஒதுங்கிடுறது நல்லது. அதை விட்டுட்டு திரும்பவும் திரும்பவும் நம்ம அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னாக்க இப்போ உள்ள நாட்டு நிலைமைப்படி இப்போ உக்ரைன் வந்து எவ்வளோ சின்ன நாடு, ரஷ்யாட்ட வந்து ஒன்றுமே பண்ண முடியல.
ரஷ்யா வந்து நம்மளோட மிலிட்ரியில் ரொம்ப ரொம்ப டாப்பு, அவனே தடுமாறுறான். உக்ரைனா ஒரு சின்ன குட்டி நாடு. நமக்கு எப்படி பாகிஸ்தானோ அதே மாதிரி தான் ரஷ்யாவுக்கு உக்ரைனு. ஆனாலும் உக்ரைனை வந்து அவனால் கட்டுப்படுத்த முடியுதா? கிட்டத்தட்ட 3 வருஷமாக இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. ரெண்டு பக்கமும் பயங்கர பொருள் சேதம், ஆள் சேதம் எல்லாம் நடந்துகிட்ருக்குது. ஆனால் வெற்றி யார் பக்கம்னு தீர்மானிக்க முடியல, இப்படியே ஓடிட்டுருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து பாகிஸ்தானை வந்து சின்ன நாடு தான்னு குறைச்சி மதிப்பிட்டுட்டு அவனோட சண்டைக்கு போய் அவனை வந்து பிரச்சனை பண்ணாமல், பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே வருமுன் காப்பது தான் நல்லது. என்ன பண்ணோம், எல்லையை இப்போ வந்து சுத்தமாக அடைச்சி பெரும் சுவர்களை கூட எழுப்பலாம். எவ்வளோ காசு செலவு பண்ணுறோம், ஏன் சுவர்களை எழுப்புறதுலாம் என்ன? சீன பெருஞ்சுவரே கட்டியிருக்கானே, அது மாதிரி கட்ட முடியாதா? கட்டி 3 அடுக்கு பாதுகாப்பு 2 சைடுலேயும் வச்சு விட்டான்னாக்க ஒரு ஈக்காக கூட உள்ளே வராது. அது மாதிரி செய்யலாம். ஆனால் செய்ய மாட்டாங்க, ரெண்டு நாடுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா இதை வச்சு அரசியல் ஆதாயம் பண்ணணும், எலெக்ஷன் டயத்தில் வந்து புல்வாமா தாக்குதல் மாதிரி பண்ணி ஜெயிக்கணும். இங்கே இந்தியாவில் உள்ள பல பிரச்சனைகளை திசை திருப்புறதுக்கு இந்த குண்டு வெடிப்புகள் நடத்தணும், துப்பாக்கி சூடு நடத்தணும், இப்படிலாம் நிறையா பிளானிங். அரசியல்வாதிகளுக்கு பகடைக்காயாக இந்த இளம் தளிர்கள் இப்போ கருகி போயிருக்குது. அதாவது அரசியலில் எவனும் வந்து ஆட்சி அதிகாரம் பண்ணி சொத்து சேர்க்கறதுக்கு பொதுமக்கள் இவர்களெல்லாம் என்ன பாவம் செஞ்சாங்க இல்லையா? ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்கு உரியது. பாகிஸ்தானில் நம்ம கண்டனங்கள். இந்தியா இதை வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டையை வந்து மேலும் மேலும் தீவிரப்படுத்தாமல் இதோடு முடிச்சுக்கிறது நம்ம ரெண்டு நாடுகளுக்குமே நல்லது. அதான் நம்ம சொல்ல வர்றது.